Hi friends, welcome to RSD healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பிரச்சனை பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லையுமே இருக்குங்க. அரிசியில் வண்டு வந்துடும். இந்த மழை காலத்தில் திடீர்னு மழை பெய்யும் போதோ இல்லைன்னா சில டைமில் நம்ம வாங்கும் போதே வண்டு இருக்கும், நம்ம பார்க்காம வாங்கியிருப்போம். அது போக போக என்ன ஆகும்னா வண்டு அதிகமாகிடும். அது எப்படி நம்ம ஈஸியாக ஓட ஓட விரட்டலான்றதும் சொல்லியிருக்கேன். வண்டு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது கூட நம்ம அன்றாடம் தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணாங்க என் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வீடு தேடியே வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி வாட்டர் கேனோட நம்ம மூடி எடுத்துக்கலாம். அதாவது நம்ம தண்ணி வாங்குவோம் இல்லையா, அந்த வாட்டர் கேனோட மூடி தாங்க. இதை நான் இது மாதிரி ஹோல்ஸ் நான் போட்டுக்கிறேன். சின்னதாக இது மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஹோல்ஸ் போட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். இதில் வந்து இது மாதிரி பூ கட்டுற நூல் இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் உள்ளே இதை இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க நமக்கு. இது மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம தாம்பு கயிறு. இந்த கிணத்துல தண்ணிலாம் இறைக்கிறதுக்கு நம்ம வந்து கயிறில் கட்டுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு கயிறு தாங்க. இது நம்ம கடையில் வந்து கேட்டோம்னா கொடுப்பாங்க. இதை வாங்கி வச்சுக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து பாத்திரம்லாம் வளர்க்குறதுக்கு நான் இதை தான் யூஸ் பண்ணுவேன். இதுதான் நம்ம வந்து நார் மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதனால் நான் அதை எடுத்துக்கிறேன். இது மாதிரி பிரித்து பிரித்து விட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு தேங்காய் நாரோட அந்த இதுக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் இது மாதிரி நல்லாவே நான் பிச்சு நான் எடுத்துக்கிறேன். இது மாதிரி நல்லா பிரித்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் இதில் ஒரு நாட் போட்டுக்கிறேன். நம்ம வந்து ரெண்டு பக்கமும் இந்த ஹோல்ஸில் விட்டு எடுத்தோம் இல்லையா இந்த நூலை, அதை வந்து நான் வந்து ஒரு பக்கமாக இதை நாட் போட்டுக்கிறேன். டைட்டாக நல்லா நாட் போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் இது மாதிரி நூல் இல்லைன்னா நீங்கள் எது ஸ்ட்ராங்கான ஒரு நூலாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இது மாதிரி நாட் போட்டுட்டு ஆப்போசிட் சைடில் நம்ம என்ன பண்ணலான்னு பாருங்கள். நான் வந்து தேங்காய் நார் யூஸ் பண்ணுறேன், அதனால் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து தேய்க்கிறதுக்கு அந்த க்ரீன் கலரில் ஸ்க்ரப்பர் வச்சுருப்பீங்களா, அது கூட நீங்கள் வந்து இதில் ஹோல்ஸ் போட்டு கட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு சைடு பார்த்தீங்கன்னா இது மாதிரி இரும்பு நார் இருக்கு இல்லையா, அதை நான் எடுத்துக்கிறேன். அதையும் நான் நடுவில் ஹோல்ஸில் இந்த நூலை வச்சு நல்லா நம்ம இருக்க கட்டிக்கலாம். நூல் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் நான் வந்து நல்லா இறுக்கமாக கட்டிக்கோங்க. இது மாதிரி நல்லா டைட்டாக நம்ம கட்டிக்கலாம். எவ்வளோ நமக்கு டைட்டாக கட்ட முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. கட்டிட்டு அந்த நூலை நல்லா முனையில் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா இதை அந்த கேப் இருக்குல்லையே அது நல்லா இது மாதிரி விரித்து விட்டுடுங்க. இது இந்த இரும்பு நாரை நல்லா இது மாதிரி விரித்து விட்டுடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே மேலே தூக்கிட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து கத்திரிக்கோலால் சமமாக நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் சமமாக கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இது நல்லாவே நம்ம விரித்து விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மல்டி பர்பஸ் பாத்திரம் தேய்க்கிற ஒரு ஸ்க்ரப்பராக நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது சில டைம் நம்ம பால் பாத்திரத்துக்கு நம்ம ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுவோம், அதாவது இரும்பு நார். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கிறது யூஸ் பண்ணுவோம் இல்லையா? இது மாதிரி நீங்கள் ரெண்டுமே ஒரே இடத்துல இது மாதிரி போட்டு வைக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இதை வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா டீ பாத்திரம். இந்த டீ பாத்திரத்தை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை கொஞ்சமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நம்ம வந்து இதை கொஞ்சமாக சபீனாவும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் என்ன லிக்விடு இல்லை என்ன நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து சபீனா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த ஸ்க்ரப்பர் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, இதை நம்ம யூஸ் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா இரும்பு ஸ்க்ரப்பரில் ஃபஸ்ட்டு நான் இது மாதிரி தேய்ச்சிக்கிறேன். அதாவது நமக்கு பிடிக்கிறதுக்கும் நல்லா வசதியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஏன் வந்து இந்த தண்ணி கேனோட மூடி எடுத்தேன்னா அது நல்லா நமக்கு வளைஞ்சி கொடுக்கும் அந்த பிளாஸ்டிக்கு. அதுக்கு தான் கையிலையும் நமக்கு கீறல் எதுவும் வராது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இரும்பு நாரில் அதில் இருக்கிற கரையெல்லாம் எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு திருப்பிட்டு நம்ம நார்மல் நாரில் நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். பாருங்கள், ஈஸியாக இருக்குது. நமக்கு பிடிக்கிறதுக்கு நல்லா க்ரிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த கேப் நம்ம வச்சுருக்கோம்ல, அதனால் இது மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நமக்கு வெசல் வாஷிங்கும் ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா க்ளீனாகி வந்திருக்கு. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா இது மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எங்கேயாவது நம்ம மாட்டி விட்டோம்னா அதில் இருக்க தண்ணியெலாம் இறங்கிட்டு நமக்கு க்ளீனாகவும் இருக்கும். நான் வந்து நார் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து அந்த க்ரீன் கலரில் ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் வந்து இது மாதிரி நூலில் கட்டி நம்ம யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ஸு, குக்கிங் எல்லாமே போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் என்னோடய சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா. இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த அரிசியில் வண்டு வரதை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, இது மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. எடுத்து கீழே நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் அரிசி வச்சுருக்கோமோ அதை தூக்கி நம்ம மேலே இது மாதிரி வச்சுக்கலாங்க. இது மாதிரி வச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு எவ்வளோ வண்டு இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? வண்டு பயங்கரமாக வண்டு வந்திருக்கு. இதை நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இட்லி அரிசி தாங்க. இது ஃபஸ்ட்டு வண்டு இருந்துச்சு, நான் அப்படியே கவனிக்காமல் விட்டதால் என்ன ஆயிடுச்சுன்னா வண்டு அதிகமாகிடுச்சு. இதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்றது பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்திருக்க ஒரு பொருள் பார்த்திங்கன்னா வினிகர் தாங்க எடுத்திருக்கேன். இதை ஒரு கிண்ணத்தில் இது மாதிரி ஊற்றிட்டு நம்ம நடுவில் இந்த அரிசிக்கு நடுவில் இது மாதிரி வச்சிடலாம்.
இது மாதிரி வச்சதுமே உங்களுக்கு என்ன ஆகும்னு பாருங்கள். இப்போது இதை வச்சதுமே இதில் ஒரு ரொம்பவும் நமக்கு அதிகமான ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா இந்த வினிகரில், அது வந்து அந்த வண்டுக்கு ஒத்துக்காது. அப்போ அது என்ன ஆகும்னா எல்லாமே நமக்கு கிளம்பி மேலே வரும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, மேலே எல்லாமே வந்திருக்கு. இதை ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லைன்னா ஒரு நியூஸ் பேப்பரோ இல்லை துணியோ வச்சு கீழே தள்ளி விடுங்க. ஏன்னா நமக்கு வந்து தள்ளி விடலைன்னா ரொம்ப லேட் ஆகும். இது மாதிரி வர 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 நம்ம தள்ளி தள்ளி விட்டோம்னா எல்லாமே கீழே அந்த தண்ணியில் விழுந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, தண்ணியில் விழுந்து செத்துடும். இது ரொம்ப ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாமே நமக்கு தண்ணியில் விழுந்துடுச்சு. இருந்தாலுமே மேலே சுற்றி சுற்றி வரும்போது நம்ம தள்ளி தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த வினிகர் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயும் நம்ம அது வந்து வண்டு பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு விழுந்து செத்துரும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வண்டு வந்து அரிசியோ பருப்போ எல்லாமே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா வண்டுமே மேலே வருது நமக்கு. இது மாதிரி வர வர நம்ம எல்லாத்தையுமே கீழே நம்ம தள்ளி விட்டுடலாம். இது மாதிரி பண்ணும்போது நமக்கு வண்டு எல்லாமே நமக்கு இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் எல்லாம் கீழே இறங்கி வந்துடுங்க. வந்ததும் நம்ம அரிசியை என்ன பண்ணலான்னா நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை, அதாவது இந்த பிளாஸ்டிக் டப்பாவோ நீங்கள் எதில் கொட்டி வைப்பீங்களோ அதில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் அந்த டப்பாவை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த அரிசியை கொட்டி வைங்க. அப்போ நமக்கு திருப்பி இந்த வண்டு வராது. பாருங்கள், நமக்கு எவ்வளோ வண்டு இந்த தண்ணியில் வந்து விழுந்து செத்து கிடக்குது, தெரியுதா உங்களுக்கு? இது மாதிரி நம்ம ரேஷன் அரிசியில் வாங்கினா கூட பச்சை அரிசியிலோ சாப்பாடு அரிசி நமக்கு வரும். அதையும் நம்ம இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி உங்கள் சப்போஸ் உங்கள்கிட்ட வினிகர் இல்லை அப்படின்னா நம்ம வந்து கிராம்பு இருக்கு இல்லையா, அதை ஒரு சின்ன துணியில் கட்டிட்டு அதையும் நம்ம இந்த அரிசியில் போட்டு மூடி வைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த வண்டெல்லாம் மேலே வந்து நின்றுடுங்க. நீங்கள் அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நல்லா வெயிலில் வச்சிங்கன்னா எல்லாமே கீழே இறங்கி போயிடும். அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம அரிசி கொட்டி வைக்கும் போதே நம்ம வண்டு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து 25 கிலோ சாப்பாட்டு அரிசி தாங்க இதில் கொட்டுறேன். இதை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே நான் வந்து காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த அரிசியை நம்ம கொட்டிக்கலாம். இது மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் நீங்கள் கொட்டி வைக்கும் போது நமக்கு அரிசியும் நல்லாயிருக்கும். என்ன ஒரு பெரிய விஷயம்னா நம்ம இதை நல்லாவே மூடி வைக்கணும். காற்று எதுவும் போகாமல் நம்ம மூடி வைக்கணும். இதுலேயும் பார்த்திங்கன்னா இது மாதிரி கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு கையளவுக்கு கிராம்பு எடுத்துகிட்டு இது மாதிரி நல்லா மடித்து நூலோ இல்லை ரப்பர் பேண்டை போட்டு கட்டி அதையும் நம்ம இந்த அரிசியில் போட்டு வைக்கலாம். இது மாதிரி போட்டு வைக்கும்போது நமக்கு வந்து அரிசியில் வண்டு வராது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி பெருங்காய டப்பா இருக்கு இல்லையா, அதாவது காலியான டப்பாவை இது மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு எப்படி இருந்தாலும் அதில் வந்து அந்த பெருங்காயத்தோட ஸ்மெல்லு நல்லாவே இருக்கும். இதையும் நீங்கள் இது மாதிரி போட்டு வைக்கலாம். போட்டு வைக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு அரிசியில் வந்து வண்டு எதுவும் வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.